வணக்கம். உங்கள் Legend Saravana வில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
Sundar C இயக்கத்தில் வடிவேலு, பகவதி பெருமாள், கேத்ரின் தெரசா, வாணி போஜன், முனிஷ்காந்த், மைம் கோபி, அருள்தாஸ், சந்தான பாரதி உள்ளிட்ட பலரது நடிப்பில் உருவான gangers படம் நேற்று, அதாவது ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி ரிலீஸ் ஆனது. இந்த படத்தை இயக்கியது மட்டுமல்லாமல் நடித்தும் உள்ளார் சுந்தர் சி. படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்த ஒரு நிலையில் படத்தின் முதல் நாள் வசூல் என்ன என்பதை இந்த குறிப்பில் நாம் காணலாம். வடிவேலு நீண்ட இடைவெளிக்கு பின்னர் தமிழ் Cinema வில் மீண்டும் காலடி எடுத்து வைத்தாலும் அவருக்கு என கம்பேக் படமாக எதுவும் அமையவில்லை. இவர் நடித்த மாமன்னன் திரைப்படத்தில் வடிவேலு குணச்சித்திர கதாபாத்திரத்தில் மிகவும் இறுக்கமாக நடித்திருந்தார். இந்த படத்திற்காக வடிவேலுக்கு பாராட்டுக்கள் குவிந்தாலும் அவரது ரசிகர்கள் எதிர்பார்க்கிற மாதிரியான காமெடி படத்தில் அவரால் ஹிட் கொடுக்க முடியாமல் இருந்தது. இந்த குறையை gangers படம் தீர்த்துவிட்டது என்றே கூறலாம். படம் நேற்று, அதாவது ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி ரிலீஸ் ஆனது. படத்தை முதல் நாள் பார்த்த ரசிகர்கள் பலரும் படத்தை பாராட்டி வந்தனர். குறிப்பாக பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் சுந்தர் சி மற்றும் வடிவேலு கூட்டணியில் ஒரு படம் ரிலீஸ் ஆகியுள்ளது என்ற தகவலை ரசிகர்களை தியேட்டருக்கு வரவழைத்து விட்டது. அப்படி எதிர்பார்ப்போடு வந்த ரசிகர்களுக்கு திருப்திகரமான படத்தை கொடுத்து அனுப்பியுள்ளார்கள் சுந்தர் சி மற்றும் வடிவேலு. படம் பார்த்தவர்களில் பெரும்பான்மையான ரசிகர்கள் கூறும் விமர்சனம் என்னவென்றால், இப்படியான வடிவேலுவை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். படத்தின் முதல் பாதி கொஞ்சம் டல் அடித்தாலும் இரண்டாம் பாதியில் படம் சூப்பர் டூப்பர் காமெடிகள் நிறைந்த பேக்கேஜாக உள்ளது. குடும்பத்துடன் இந்த சம்மரில் பார்க்க தரமான படம் என கூறி வருகிறார்கள். ரசிகர்கள் மத்தியில் இந்த அளவுக்கு வரவேற்பு கிடைத்துள்ளதால் படக்குழுவினர் மகிழ்ச்சியாக உள்ளனர். குறிப்பாக வடிவேலு மற்றும் சுந்தர் சி ரொம்பவும் குஷியாக இருக்கிறார்கள். படத்திற்கு ரசிகர்கள் தொடங்கி விமர்சகர்கள் வரை பலரும் நல்ல விமர்சனத்தை கொடுத்து வரும் நிலையில் இந்த வார வீக்கெண்டில் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக படம் இருக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. இப்படியான நிலையில் படத்தினுடைய முதல் நாள் வசூல் குறித்து தற்போது தகவல்கள் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றன. இந்த படம் முதல் நாளில் மட்டும் சுமார் ஐம்பத்தி எட்டு லட்சங்கள் வரை வசூல் செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. படத்திற்கு பாசிட்டிவான விமர்சனங்கள் வந்து கொண்டிருப்பதால் இந்த வார விடுமுறைக்கு பின்னர் படத்தின் மொத்த வசூல் கோடிகளில் இருக்கும் என படக்குழு எதிர்பார்க்கிறது. படத்திற்கு ரசிகர்கள் தொடங்கி பல விமர்சகர்களும் பாசிட்டிவான விமர்சனம் கொடுத்தாலும் விமர்சகர் ப்ளூ சட்டை மாறன் படத்தை போட்டு தாக்கு தாக்கு என தாக்கியுள்ளார். இன்னும் சொல்லப்போனால் தியேட்டரை விழுந்து விழுந்து சிரிக்கும் இந்த படம் அவருக்கு சிரிப்பை தரவில்லையாம். மாறாக வடிவேலுவை நினைத்து வேதனைப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
வணக்கம். உங்கள் Legend Saravana வில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.